நண்பர்களே ஒவ்வொரு ஹோமத்துக்கும் ஆகுன்னு சொல்கிறேன் கணபதி ஹோமத்துக்கு முந்நூறுபா ஒரு ஹோமத்துக்கு ஒரு ஆளுக்கு பேருக்கு நட்சத்திரத்துக்கும் கோயிலில் நம்ம கணபதி ஹோமம் பண்ணுறதுக்கு முந்நூறுரூவா பண்ணி அந்த கோயிலில் அந்த கணபதி ஹோமத்தில் இந்த ஹோமத்தில் இருக்கிற அந்த பிரசாதம் அவங்களுக்கு அவங்க வீட்டு அட்ரஸுக்கு வேணும்னா அவங்க சொன்னாங்கன்னு அனுப்பிச்சு கொடுத்துருவோம் அவங்க அதை கோமூத்திரத்திலோ அதாவது கோமயத்திலோ இல்லை புனிதமான சுத்தமான தண்ணீரிலோ மிக்ஸ் பண்ணி அவங்க வீட்டில் தெளித்து அந்த கணபதியை நினச்சி பிரார்த்தனோன்னா அவங்களுடைய அந்த பரிபூர்ண பலன் கிடைக்கும் அதே மாதிரி அவங்களுக்கு ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு ஃபீஸ் இருக்குது கட்டணம் ஐஸ்வர்ய பூஜைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஸ்தலம் பவன ஹோமத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா அபிஷசித்தி பூஜைக்கு ஹோமத்துக்கு ஐநூறுரூவா அப்படி ஒவ்வொரு பூஜைக்கும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு பேர் நட்சத்திரத்துக்கு இங்கே பண்ணுறதுக்கு இந்த ஃபீஸ் கட்டணம் அப்போது இது இந்த மாதிரி பூஜை அமைப்பு தேவைப்படுறவீங்க ஹோம அமைப்பு தேவைப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை என்னுடைய அலுவலகத்துக்கோ தொடர்பு கொள்ளலாம் வணக்கம் வளமுடன் தினசரி ஒரு பத்து இருபது ஹோமம் நடக்குது அப்போது இந்த ஹோமத்துடைய அமைப்பில் நீங்கள் பங்கெடுத்து அந்த புண்ணிய பலத்தை நீங்களும் எடுத்துக்கலாம் அப்போது அந்த புண்ணிய பலம் இப்போ நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் ஒவ்வொரு ஹோமமும் நிறையா செலவாகும் இப்போ ஒரு கணபதி ஹோமம் சிம்பிளாக நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு குறை நடக்கும் அதே கணபதி ஹோமம் ஒரு பத்து பேர்த்தோட பதினோராவது ஆள் உங்களுக்கு இங்கே கோயிலில் நடந்து அந்த பிரசாதம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு முந்நூறுபா தான் செலவு அந்த மாதிரி ஒரு இருபது ஹோமம் இங்கே நடக்குது டெய்லியும் அப்போ இந்த ஹோமம் என்னென்ன ஹோமம்னு கேட்டிங்கன்னா கணபதி ஹோமம் சரஸ்வதி ஹோமம் தனகோமம் தனலக்ஷ்மி ஹோமம் ஹோமம் அபிஷித்தி ஹோமம் சத்ரு ஹோமம் மிருத்ய ஹோமம் அதாவது சமுகார ஹோமம் அதே மாதிரி பவன ஹோமம் ஸ்தல ஹோமம் நமக்கு ஆரோக்கியம் மேம்படுறதுக்கு உண்டான ஹோமங்கள் ஆரோக்கியம் ஹோமம் காரிய சித்தி ஹோமம் இந்த மாதிரி நிறையா ஹோமங்கள் நம்ம செய்கிறோம் சுதர்சன ஹோமம் சுதர்சன ஹோமம் மட்டும் நமக்கு ஒரு ஆளுக்கு அது செப்பரேட்டாக தான் செய்கிறது அதாவது தனிப்பட்ட முறையில் செஞ்சால் தான் அது பலன் அதிகம் அதனால் ஒரு சுதர்சன ஹோமம் நம்ம தனிப்பட்ட முறையில் செய்கிறதுக்கு இங்கே கோயில் அமைப்பில் நம்ம வந்து ஐயாயிரம் ரூபா வாங்குகிறோம் அப்போது இந்த ஒவ்வொரு ஹோமங்களும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வீட்டில் வச்சு செய்கிறப்போ நல்ல செலவும் காரியங்கள் வரும் அப்போ இந்த ஹோமத்தில் உங்கள் பேரும் நட்சத்திரம் வயதுன்னு சொல்லி உங்களுக்கு பண்ணுறப்போ அந்த பலன் உங்களுக்கு அங்கே கிடைக்கும் அப்போது வேணுங்கிறீங்க முயற்சி பண்ணுங்கள் இந்த அருள் உங்களுக்கு கிடைக்கும் வணக்கம் வாழ்க வளமுடன் பங்கிடுங்க